வணக்கம் நண்பர்களே, மொறு மொறுன்னு ரேஷன் கோதுமை மாவில் எப்படி கோதுமை தோசை ஊற்றுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வெறும் கோதுமை மாவில் எப்படி மொறு மொறுன்னு கோதுமை தோசை ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். இதுலேயே ரெண்டாவதாக இதே வீடியோவிலேயே ரேஷன் கோதுமை மாவில் எப்படி மொறு மொறுன்னு வெங்காய தோசை ஊற்றுறது அப்படின்னு ரெண்டாவதாக பார்க்கலாம். ரேஷன் கோதுமை மாவில் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த ரேஷன் கோதுமையை எப்படி சுத்தம் பண்ணி மாவாக அரைச்சி தயாராக வச்சுக்கிறதுன்னு இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு ரேஷன் கோதுமையை எப்படி சுத்தம் பண்ணிக்கிறது அப்படின்னு இதுக்கு முன்னாடி வீடியோவையும் போய் பார்த்துக்கோங்க. கோதுமை தோசைக்கு கோதுமை மாவு கரைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்தினுடைய அடிப்பக்கம் கொஞ்சம் வட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டால் மாவு கரைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அந்த வட்டமாக இருக்கிற அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு டம்ளரில் அந்த டம்ளர் வழியாக கோபுரம் மாதிரி ஒரு டம்ளர் கோதுமை மாவை எடுத்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாவில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு போட்டுக்கிட்டு அதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றி தோசை ஊற்றுற அந்த மாவு கரண்டியே எடுத்து மாவை கலந்துக்கலாம். அதாவது தோசை ஊற்றுற மாவு கரண்டியை அந்த பின்பக்கம் புடச்சி இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கம் எடுத்து அந்த மாவை வந்து கரைக்கிற மாதிரி அப்படியே மத்தில் கடையிற மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் பண்ணணும் அப்படின்னா அதுலேயே அந்த மாவெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி முன்ன மாதிரியே அந்த கரண்டியில் அப்படியே கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவில் கட்டி விழாமல் நல்லா கரைச்சிக்கலாம். எப்போவுமே கோதுமை மாவை கரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை எடுத்த உடனே நிறையா தண்ணி ஊற்றி கரைச்சோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவில் கட்டி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாவை பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நான் சொன்ன மாதிரி அந்த கரண்டிலேயே அந்த மாதிரி கரைச்சோம் அப்படின்னா அந்த கோதுமை மாவு அப்படியே கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி தோசை மாவு ஊற்றுற பதத்துக்கு நல்லா அந்த கரண்டினாலேயே கலந்துக்கணும். ஒருவேளை கரண்டியில் கலக்க தெரியாதவங்க கையிலே கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மாவை கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இரும்பு தோசைக்கல் இருந்தால் அதை நல்லா கழுவிட்டு கேஸ் அடுப்பில் பெரிய அடுப்பில் வச்சு அந்த தோசைக்கல்லை நல்லா காய வச்சுக்கணும். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். அதாவது அந்த அடுப்பினுடைய தீ வந்து தோசைக்கல்லினுடைய அடிப்பாகத்தில் நல்லா அந்த நுனி தொட்டுட்ருக்கிற அளவுக்கு தான் வச்சுக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவை எடுத்து நல்லா மெலிசாக கோதுமை தோசை ஊற்றிக்கலாம். கோதுமை தோசையை ஊற்றுனதுக்கப்புறம் அதில் கடலெண்ணெய் 1 டீஸ்பூன் எடுத்து தோசை மேலேயும் தோசையை சுற்றியும் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கோதுமை தோசையை ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடணும்.
மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு கோதுமை தோசையை அப்படியே அழுங்காமல் திருப்பி விடணும். கோதுமை தோசையை திருப்பி விட்டுட்டு மறுபடியும் முன்ன மாதிரியே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் எடுத்து அந்த கோதுமை தோசை சுற்றியும் ஊற்றி விட்டுறணும். மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் அந்த கோதுமை தோசையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த கோதுமை தோசை நல்லா மொறு மொறுன்னு வெந்து வர்ற வரைக்கும் வேக விடணும். அந்த மாதிரி வேகிறதுக்கு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் ஆகும். அப்போ தான் அந்த கோதுமை தோசை நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். அப்படி வெந்தால் தான் அந்த கோதுமை தோசையில் வளவளப்பு வராது. அதுக்கப்புறம் அந்த கோதுமை தோசையை எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டுக்கணும். இதே போல் இன்னும் மீதி இருக்கிற கோதுமை மாவையும் தோசைகளாக சுட்டு எடுத்துக்கணும். அந்த 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு டம்ளரில் கோபுரம் மாதிரி அளந்து எடுத்த அந்த கோதுமை மாவில் 4 கோதுமை தோசை வரும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த கோதுமை தோசையெல்லாம் பொறுமையாக சுட்டு எடுத்தோம் அப்படின்னா கோதுமை தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அதில் வளவளப்பு வராமல் சுட்டுக்கலாம். அதே போல் கோதுமை தோசை நல்லா வரணும் அப்படின்னு அது கூட அரிசி மாவெல்லாம் எதுவும் கலக்காமையே சுட்டுக்கலாம். இந்த கோதுமை தோசைக்கு தேங்காய் சட்னி, அதாவது பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி, பச்சை மிளகா போட்டு அரைச்சது, வரமிளகா போட்டு அரைச்சது, தக்காளி சட்னி, தக்காளி பஜ்ஜி, தக்காளி தொக்கு, இது எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்தது இதே ரேஷன் கோதுமை மாவில் வெங்காய தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரேஷன் கோதுமையில் வெங்காய தோசை செய்கிறதுக்கும் முன்ன சொன்ன மாதிரியே கோதுமை மாவை எடுத்து தயாராக கரைச்சி வச்சுக்கணும். ஆனால் சாதா கோதுமை தோசைக்கு ஊற்றின அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காமல் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் எடுத்து அதை தோலை உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே 2 மீடியம் சைஸ் பச்சை மிளகா அல்லது 2 மீடியம் சைஸ் வரமிளகா எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் கொஞ்சம் பொடி பொடியாக அரிஞ்சு வெங்காயத்தோடனா போட்டுக்கணும். ஒருவேளை இந்த மிளகாயெல்லாம் பிடிக்காது அப்படிங்கிறவங்க வரமிளகா தூளையும் தேவைக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 குச்சி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அந்த கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வெங்காயத்தோடனா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற எல்லா பொருள்களையுமே அந்த கரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவில் போட்டு நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறம் முன்ன வெறும் கோதுமை தோசையை எப்படி மொறு மொறுன்னு ஊற்றி சுட்டு எடுத்தோமோ அதே போலவே தான் இந்த வெங்காயம் போட்ட கோதுமை தோசையையும் சுட்டு எடுத்துக்கணும். ஆனால் இந்த கோதுமை வெங்காய தோசைக்கு கடலெண்ணெயை மட்டும் இன்னும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தி ஊற்றிக்கணும். ஏன்னா வெங்காயம் அதில் நல்லா வெந்து வரணும், அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி பிடிக்கும். ஆனால் இந்த வெங்காயம் போட்டு சுடுற இந்த வெங்காய கோதுமை தோசை மொத்தம் 3 தோசைகள் தான் வரும் அந்த ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு. ஆனால் அந்த 3 தோசைகளுமே ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு அளவு சரியாக இருக்கும். இந்த கோதுமை மாவு வெங்காய தோசைக்கும் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு, தக்காளி பஜ்ஜி, இது எல்லாத்தையுமே எது வேணாலும் அந்த கோதுமை வெங்காய தோசையில் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லைனாலும் அந்த கோதுமை வெங்காய தோசையை வெறும் தோசையே சாப்பிட்லாம். அது இன்னும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ரேஷன் கோதுமை மாவில் மொறு மொறுன்னு கோதுமை தோசையும், ரேஷன் கோதுமை மாவில் வெங்காயம் போட்டு வெங்காய தோசையும் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.